Hello friends, welcome back to all my viewers. இன்றைக்கி Day five Hawaii ட்ரிப்போட வீடியோ தான் பார்க்க போகிறோம். நேத்தோட வீடியோ பார்த்துருப்பீங்க, அதில் ஹொனுலூவில் சில பிளேசஸ்லாம் பார்த்தோம். இன்றைக்கி இப்போ தான் நைன் ஏஎம் ஆகுது. ஏர்போர்ட் ஹொனுலுலு ஹோட்டல், அதே ஹோட்டலில் தான் ஸ்டே பண்ணியிருக்கோம். இங்கேருந்து இப்போது ரெண்டல் கார் எடுக்கிறதுக்கு நாங்கள் நடந்து தான் போய் ரெண்டல் கார் எடுக்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி மழை எதுவும் இல்லாமல் நல்லா தான் இருக்குது. இன்றைக்கி வெதர் கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால நேற்று ஷட்டில் பிடிச்சி போய் நாங்கள் வந்து ரெண்டல் கார் எடுத்தோம். இன்றைக்கி வந்து நடந்தே போய் ரெண்டல் கார் எடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாக்கு தான். ஷட்டிலுக்காக வெயிட் பண்ணால் கொஞ்சம் லேட் ஆயிடுது. அதனால நடந்தே போய் ரெண்டல் கார் எடுக்க போகிறோம். இன்றைக்கி ஹெட்ஸ் ரெண்டலில் ரெண்டல் புக் பண்ணியிருந்தோம். இப்போ கியா தான் கொடுத்துருக்காங்க இன்றைக்கும் எங்களுக்கு. நேற்றும் கியா தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் கியாவில் எங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு. சார்ஜர் வந்து ஐஃபோன் சார்ஜர் வந்து பின் இல்லை, அதுக்கு பதிலாக வந்து வேறு மாதிரி பின் தான் கொடுத்துருந்தாங்க. யூஎஸ்பி போர்ட் மாதிரி பின் கொடுத்துருந்தாங்க. அதனால் நேற்றுமே நாங்கள் ரொம்ப சார்ஜுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். இன்றைக்கும் ஆனால் இந்த இந்த கார் தான் கிடச்சிது, வேறு வழி இல்லை. அதனால் இதே காரே எடுத்துட்டோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த காருக்கு ஏஐ டெக்னாலஜி இருந்துச்சு. கார் அப்படியே ஃபுல் ஸ்கேன் பண்ணிடுது. ஏதாவது சின்ன டென்ட் இருந்தால் கூட அது ஸ்கேன் பண்ணிடும். நம்ம திரும்ப விடும்போது அது அப்படியே திரும்பி அதை பழைய மாதிரி கொடுத்தா தான் அது வந்து அக்செப்ட் பண்ணும். இல்லைன்னா அதுக்கெல்லாம் அது சார்ஜ் பண்ணும். இப்போ காரை எடுத்துகிட்டு ஏர்போர்ட்டை விட்டு வெளியே வந்துட்டோம். இப்போது நாங்கள் ஃபஸ்ட்டு எங்கே போய்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஹெட் அப்படிங்கிற இடத்துக்கு போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம ட்ராவலோடு சேர்ந்து கொஞ்சம் ஹவாயன் ஹிஸ்ட்ரியை பற்றியும் பேசலாம். ஹவாயில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரூட் பீப்புள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலினேஷியன்ஸ். அவங்க எந்த பக்கம் இருந்து வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய்வான் பக்கம் இருந்து வந்திருக்காங்க. தாய்வான் பக்கம் அவங்களோட பெரிய பெரிய போட்டில் அவங்க வந்து அவங்க ஸ்டார்ஸ் கைட் பண்ண பண்ண, விண்டு கரண்ட் கைட் பண்ண பண்ண அவங்க ஒவ்வொரு ஐலாண்டையாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறவங்க. அவங்க ஐலாண்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பண்ணி அங்கே செட்டில் ஆயிருக்காங்க. அவங்க தான் வந்து ஆஸ்திரேலியா, நியூசிலாண்டு, அதுக்கப்புறம் ஃப்ரெஞ்ச் பாலினேஷியா இப்படி நிறைய ஐலாண்டில் செட்டில் ஆயிருக்காங்க. அப்படி தான் அவங்க ஹவாய்க்கும் வந்திருக்காங்க. அப்படி அவங்க ஹவாய்க்கு வந்து ஹவாயில் செட்டில் ஆகி அவங்க வந்து அந்த லேண்டோட ரொம்ப கனெக்டடாக அவங்களுக்குன்னு ஒரு யுனிக் கல்ச்சரோட வாழ்ந்திருக்காங்க. அவங்க இங்கே வந்தப்போ அவங்க கூட வந்து கொஞ்சம் பிளான்ஸும் அனிமல்ஸும் கொண்டு வந்திருக்காங்க. இங்கே வந்து அவங்க விவசாயம் பண்ணி தான் வந்து வாழ்ந்திருக்காங்க. அவங்க ரொம்பவே வித்தியாசமான கல்ச்சர் இருக்கிறவங்களா இருந்திருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு பாரம்பரியம் நடனம் இருந்திருக்கு. லூவா டான்ஸ் அப்படிங்கிற பாரம்பரிய நடனம் இருந்திருக்கு. அவங்களுக்குன்னு ஒரு பாரம்பரிய சாப்பாடு இருந்திருக்கு. அவங்களுக்குன்னு ஒரு மொழி இருந்திருக்கு. ஹவாயன் லாங்குவேஜுங்கிறது இந்த ஐலாண்டில் மட்டுமே பேசப்படுற அவங்களோட மொழி. இப்போ நாங்கள் போயிட்டுருக்கிற டைமண்ட் ஹெட் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வல்கனோவோட கிரேட்டர். அதாவது கிரேட்டர்னால் அந்த வல்கனோவோட பெரிய வாய். அந்த வாய்க்கு நடுவில் தான் வந்து அந்த டைமண்ட் ஹெட் மான்யூமெண்ட் இருக்குது. அந்த வாய் சுற்றி நம்ம இப்போ வந்து ஃபுல் ட்ரையல் பண்ணி நடக்க போகிறோம். இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா டைம்டு டிக்கெட் கொடுக்குறாங்க. நாங்கள் எடுத்த டைம் பார்த்தீங்கன்னா பத்து டு பன்னெண்டு. பன்னெண்டு மணிக்கு நம்ம வெளியே போயிடணும். ஏன்னா அங்கே பார்க்கிங் லிமிட்டடாக தான் வச்சுருக்காங்க. பத்து மணிக்கு நாங்கள் வந்து ஒம்போதரைக்கே வந்ததுனால எங்களை உடனேவே அலோவ் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்ததுமே பார்த்தது ஃபஸ்ட் எடுத்தோடனே வெளியே இருக்கிற அந்த ஃபுட் ட்ரக்கை தான்.
பசங்கள்லாம் ஃபுட் ட்ரக்கை பார்த்ததும் இங்கே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தெம்பாக நடக்கலான்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்களும் ஃபுட் ட்ரக்கு கிட்டே போயிட்டோம். சரி ஃபுட் ட்ரக்கில் என்ன கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பீஸா அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நாங்கள் ஏற்கனவே சாப்பிட்டுட்டு தான் வந்தோம் ரூம்லேருந்து. அதனால் இங்கே வந்து கொஞ்சம் ஐஸ்கிரீம் அந்த மாதிரி சாப்பிட்லாம், பசங்களுக்கு வந்து பிடிக்கும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். அதில் என் பையனுக்கு வந்து எப்போவுமே ஐஸ்கிரீம்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து shaved ice cream, pineapple ice cream கேட்டுட்டு இருந்தான். இங்கே ஹவாய்னாலே பைனாப்பிள் தானே, அதனால் சரி பைனாப்பிள் ஐஸ்கிரீம் வாங்கலாம். அவனுக்கு பைனாப்பிளும் நார்மலாக ரொம்ப பிடிக்கும். ஆனால் எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருந்தது. இருந்தாலும் இந்த பைனாப்பிள் ஐ ஷேவ்டு ஐஸ்கிரீம் தான் அவன் வாங்கினான்.
சாப்பிடு.
நான் இது நார்மல் ஐஸ்கிரீம் மாதிரி இல்லை. நார்மல் ஐஸ்கிரீம் வந்து நம்மளுக்கு பாலில் செஞ்ச மாதிரி இருக்கும். இது வந்து அப்படியே ஐஸ்கிரீம் ஐஸை வந்து அப்படியே ஃபுல்லாக ஷேவ் பண்ணி போட்டு ரொம்ப சின்ன சின்னதாக ஷேவ் பண்ணி அதில் வந்து இந்த
எப்படி இருக்கு அஸ்வான்?
நல்லா தான் இருக்கு.
பைனாப்பிள் எசன்ஸ் போட்ட மாதிரி இருந்துச்சு.
ஏற்கனவே நம்ம சாம்பிள் ட்ரை பண்ணோம்ல, அதில் எனக்கு பிடிச்சிருந்தது. அதனால நல்லா இருக்கான்னு ரொம்ப கோல்டுனால.
இவன் வந்து பைனாப்பிள் ஐஸ்கிரீம் வித் அது மேலே ஸ்ட்ராபெரி டாப்பிங்ஸ் போட்டு வாங்கியிருக்கான். ரெண்டு பேரும் சாப்பிட்ற வரைக்கும் அங்கே வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சப்புறம் அந்த இடத்துலேருந்து கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் இந்த ட்ரையலுக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இது பார்த்திங்கன்னா அப்படியே அந்த எரிமலையோட வாயோட மேலே போயிட்டு அந்த மேலேருந்து வியூலாம் பார்த்துட்டு அந்த பக்கம் கடல் இருக்குது, அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரப்போகிறோம். இங்கெல்லாம் வந்து பேர்டோட விங்லேருந்து பார்த்தா அது எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி இங்கே போட்டிருந்தாங்க. இதுதான் வந்து அதோட வியூ எப்படி இருக்கும் இந்த பேர்டோட விங்கில் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அதுக்கு தான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் இருக்கீங்க, இதுதான் இதோட ஃபுல் வாய். இதுக்கு நடுவில் தான் நம்ம இங்கே இருக்கிறோம். இப்போ நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் கொஞ்சம் ட்ரையல் வந்து ரொம்பவே பெரிய ட்ரையலாக தான் இருந்துச்சு நடக்கிறதுக்கு. இன்னொன்று அங்கங்கே வந்து ஸ்டீப்பான படிக்கட்டு, அங்கங்கே வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக நடக்கிற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் மொதல் ரொம்ப சின்ன ட்ரையல் தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் ரொம்ப நேரம் ஒரு கிட்டத்தட்ட வந்து போயிட்டு வர வந்து எங்களுக்கு ஒரு ஒன்றே கால் மணி நேரம் ஆயிடுச்சு போய் திரும்பி இறங்குறதுக்கு. போகிற வழியிலலாம் மழை பெஞ்சிருந்ததுனால அங்கங்கே தண்ணி தண்ணியாக இருந்துச்சு. அதெல்லாம் அதனால் அதை மாதிரி போகிறவங்க வரவங்க ரெண்டு பேருக்கும் வந்து சைடு சைடாக விட்டுருந்தாங்க, தனித்தனி வழி இல்லை. அதனால் அவங்களுக்கு வழி கொடுத்து கொடுத்து நடக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுவும் மேலெல்லாம் ரொம்ப தூரம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபோட்டோஸ் எடுத்து எடுத்து ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி கொஞ்சம் நேரம் ஆகிறதுனால கொஞ்சம் டைம் இருந்துச்சு. இந்த பாதை இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நாங்கள் வேறு என்ன பண்ணிட்டோம், இங்கே Hawaii யில் வந்து ஷூவே போடுறதில்ல. நாங்கள் மற்ற இடத்துலலாம் ட்ரெக்கிங் போனால் ஷூ போட்டுட்டு தான் போவோம் எல்லா இடத்துக்கும். இங்கே வந்ததுலேருந்து சரி மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஷூவெல்லாம் நனைஞ்சிருச்சுன்னா எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு செருப்பை போட்டுகிட்டே ஏறிட்டோம். அதனால் கொஞ்சம் நடக்க கஷ்டமாக இருந்துச்சு.
எப்போவுமே இந்த மாதிரி ட்ரையல் நடக்கணும்னா ட்ரெக்கிங் ஷூஸ் போட்டு நடந்தால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஓரளவுக்கு நாங்கள் மேலே வந்துட்டோம். மேலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த வியூ இந்த மாதிரி இருந்துச்சு. இந்த டைமண்ட் ஹெட் அப்படிங்கிற இடம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இது எப்படி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, பேர்ல் ஹார்பர் அட்டாக் அப்பையும் பார்த்தீங்கன்னா அட்டாக்குக்கு அப்புறமே இதை எதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா நிறையா வந்து இதில் பேட்ரிஸ் கட்டியிருக்காங்க. பேட்ரிஸ்னால் என்னென்னா இதுக்குள்ளே பதுங்கி இருந்து தாக்குறதுக்கான வசதியெல்லாம் ஏற்படுத்தி இதுக்குள்ளே அப்படியே கன் வச்சு ஷூட் பண்ணுற மாதிரி இங்கேருந்தே வந்து இது ப அதாவது குண்டுலாம் போடுற மாதிரி அந்த மாதிரி இடங்கள்லாம் இங்கே வச்சுருக்காங்க. ஏன்னா இங்கேருந்து வந்து அப்படியே கடல்லேருந்து யாராவது வந்தாங்கன்னா அவங்கள கண்காணிக்கலாம், அவங்கள அட்டாக் பண்ணலாம். அந்த மாதிரியான ஃபெசிலிட்டியை தான் இதில் ஃபுல்லாக இது அதுக்காக தான் வந்து உதவி பண்ணிகிட்டு இருந்திருக்கு இந்த பேர்ல் ஹார்பர் அட்டாக்குக்கு அப்புறமே. இங்கே மேலேருந்து பார்த்தா கடல் வழியாக யார் வந்தாலும் நல்லா தெரிகிற மாதிரி ஒரு இடமா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டனல் போட்டு அந்த டனல் வழியாக வந்து கார் வர மாதிரி ஒரு பாதை மட்டும்தான் உள்ளே விட்டுருக்காங்க அந்த கிரேட்டருக்குள்ளே. இது பார்த்திங்கன்னா இது போகிற வழியெல்லாம் அந்த மாதிரி குட்டி குட்டி டனலாக இருந்துச்சு. டனல் வழியாக போனோம். இது வந்து இந்த படிக்கட்டு வந்து பெரிய படிக்கட்டாக இருந்துச்சு. ரொம்ப ஒரு தொண்ணூத்தொம்போது படி இருக்குன்னு போட்டிருந்துச்சு. அந்த வழியாக நாங்கள் போகாமல் இப்படி சுற்றி போனோம். இது வழியாக தான் எல்லாருமே போனாங்க. போகிற வழியிலலாம் அங்கங்கே நின்று ஒவ்வொரு வியூ பாயிண்ட்லேயும் இந்த மாதிரி பார்த்து ஃபோட்டோ எடுத்துகிட்டே போயிட்டுருந்தோம். இந்த ஒரு வியூ பாயிண்டில் பார்த்தீங்கன்னா இங்கே எப்படி தெரியுது பாருங்கள், கடலோட அலைகள் வந்து அப்படியே அலை அலை வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக வர்ற மாதிரி அங்கங்கே நின்று அலை வர மாதிரி இருக்குது. அப்படியே சர்ஃபிங் போகிறதுக்கு வசதியாக இருக்க மாதிரி அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பாக அலை வருது. இங்கேருந்து பார்த்தா கீழே இருக்கிற பாறைகள் கூட தெரியுது. அந்த அளவுக்கு ரொம்ப கிளியராக இருந்துச்சு அந்த தண்ணி. நாங்கள் இவ்வளோ மேல் உயரத்துலேருந்து பார்த்துட்ருக்கோம். கொஞ்சம் காற்று அடிச்சிட்டு இருந்துச்சு, ஆனால் குளிரவே இல்லை, நல்லா இருந்துச்சு. இதுதான் கடைசி எண்டு. மேலே உயரத்தில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பங்கர் மாதிரி வச்சுருக்காங்க. அதுவும் ஒரு பெரிய இது ஒரு பேட்ரி, இது ஒரு சின்ன பேட்ரி. இதுக்குள்ளேருந்து தாக்குதல் பண்ணுவாங்க. அந்த பக்கம் கடல் வழியாக யாராவது வந்தாங்கன்னா அவங்கள கண்காணிக்கவும் செய்வாங்க, இங்கேருந்து தாக்குதலும் பண்ணுவாங்க. இப்போ ஆனால் இதெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்களான்னு தெரில. இது பேர்ல் ஹார்பர் அட்டாக் முடிஞ்சதுக்கு அப்புறமா இவங்களோட பாதுகாப்புக்காக இவங்க இந்த மாதிரி ஒரு இடத்த உருவாக்கியிருக்காங்க. இந்த இடத்துல இருந்து கண்காணிக்கிறதுக்கு இதை பயன்படுத்தியிருக்காங்க. ஆர்மியோட மெயின் பிளேஸாக இருந்திருக்கு இது. இந்த இடம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இங்கேருந்து பார்க்க அப்படியே ஹவாயே நம்மளுக்கு நல்லா தெரியுது. அங்கங்கே மலைகள், அங்கங்கே கடல், அது எல்லாமே இங்கேருந்து பார்த்தா நல்லா தெரியுது. என்னோடய கேமரா வந்து அதை அந்தளவுக்கு எப்படி எடுத்திருக்குன்னு தெரியல. ஆனால் கண்ணில் பார்க்கும்போது இது இன்னுமே ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நான் முடிஞ்ச அளவுக்கு அந்த அழகான இதை வந்து என்னோடய கேமராக்குள்ளே கொண்டு வர முயற்சி பண்ணியிருக்கேன். அதுவும் எல்லாரும் அங்கங்கே நடந்துகிட்டே இருக்கவும் நம்ம அதை தாண்டி எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. இங்கே போயிட்டு மேலே வேறு எந்த ஆக்டிவிட்டிலாம் இல்லை. போயிட்டு நம்ம வந்து மேலேருந்து இந்த வியூவெல்லாம் பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கிளம்ப வேண்டியதான்.
அந்த ரிம்மில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஏதோ பாதைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் ஒரு வேளை ஆர்மி வந்து அவங்க ஒரு ரிம்லேருந்து இன்னொரு ரிம்முக்கு போகிறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணாங்களா என்னன்னு தெரியல, அந்த பாதைகள்லாம் எப்படின்னு. இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெலிபேட் இருக்குது பாருங்கள், ஹெச்ன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த ஹெலிபேட் இருக்குது. இங்கே இதையும் வந்து அந்த ஆர்மிலாம் இருக்கும்போது தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. இங்கே ஹெலிகாப்டர் மாதிரி வந்து நிப்பாட்டி இங்கேயே நேராக நடந்து நடந்து வராமல் இங்கேயே இறங்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கேயே இறங்கி அதுக்கப்புறம் இங்கே ஒரு லைட் ஹவுஸ் கூட இருக்குது பாருங்கள். இந்த கடல் வழியாக வர்றவங்களை இங்கேருந்து கண்காணிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பேட்ரிக்குள்ளே நாங்கள் போய் பார்த்தோம். அந்த பேட்ரிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா பதுங்குறதுக்கான ஒரு பெரிய இடம் மாதிரி விட்டுருக்காங்க. உள்ளே வந்து படிக்கட்டெல்லாம் இருந்துச்சு படிக்கட்டெலாம் இருந்துச்சு. கீழே வழியாக போனோம். கீழே வரைக்கும் போனீங்கன்னு பார்த்தீங்கன்னா கீழே போய் அது எங்கே போய் முடிஞ்சிச்சுன்னா நம்ம அந்த ஒரு தொண்ணூத்தொம்போது படி இருக்கிற இடம் பார்த்தோம்ல, அந்த இடத்து வழியாக திருப்பி கீழே போகிற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் சும்மா தான் கீழே இறங்கி பார்த்தோம், அந்த இடத்துக்கு வந்துருச்சு. இது வழியாக தான் இப்படி இது வழியாக தான் இந்த பேட்ரிக்குள்ளே என்ட்ரானோம் நாங்கள். இது எல்லாமே அந்த பேட்ரிக்குள்ளே இங்கேருந்து வந்து பார்த்தா இந்த இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு கண்காணிக்கிறக்கும் வசதியாக இருக்கிற மாதிரி எப்படி அந்த மாதிரி கட்டியிருக்கிறாங்க உள்ளே பதுங்கி இருந்து பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் நாங்கள் கீழே இறங்கி வந்து டைமண்ட் ஹெட்டை விட்டு வெளியே வந்துட்டோம். இன்றைக்கி எங்களோட அடுத்த பிளேசஸ்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய லுக் அவுட்டுக்கு போகலான் இருக்கிறோம். போகிற வழியில் வந்து எந்தெந்த சீனிக் லுக் அவுட்லாம் இருக்கோ அதில் இறங்கி அந்த இடத்துல வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்றது தான் இன்றைக்கோட பிளான். ஏன்னா இங்கே இங்கெங்கே தான் போகணும் அப்படின்னு நாங்கள் பிளான் எதுவும் போடல. ஏன்னா போகிற வழியெல்லாம் சீனிக் பாயிண்ட் அப்படின்னு போட்டிருந்துச்சுனாலே அங்கே வந்து உங்களுக்கு பார்க்கிங் இருக்கும். அங்கனக்குள்ளே நம்ம நிப்பாட்டிட்டு நம்ம பார்க்க வேண்டிய இடத்த போய் நின்று பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி எங்களுக்கு மத்தியான சாப்பாடு நேரம் வந்துருச்சு. சரி கொஞ்சம் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால பக்கத்தில் டாக்கோ பெல் தான் இருந்துச்சு. அதில் போயிட்டு கொஞ்சம் டாக்கோஸ் மட்டும் சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கோம். இங்கே வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நேற்று நைட்டு மட்டும்தான் இந்த நியூ காம்னா கிச்சன் அப்படிங்கிற இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டோம். மற்ற நேரம் ஃபுல்லாகவே நாங்கள் பர்கர் அல்லது நாங்களே ஏதாவது நூடுல்ஸ் அந்த மாதிரி செஞ்சு அப்படி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் வந்து ரொம்பவே வந்து எப்படா நம்ம வீட்டில் போய் வீட்டு சாப்பாடு சாப்பிடுவோம் அப்படின்னு ரொம்ப தேட ஆரம்பிச்சிருச்சு. இது போகிற வழியில் ஒரு சீனிக் பாயிண்ட் அப்படின்ட்டு போட்டிருந்தாங்க. சரி இங்கே என்ன சீனிக் பாயிண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சும்மா டக்குன்னு வேகமாக இறங்கி ஒரு ஃபைவ் மினிட்ஸில் போய் பார்த்துட்டு அந்த இடத்துல நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனோம். ஆனால் இந்த இடமும் ரொம்ப அழகாக தான் இருந்துச்சு. சுற்றி பாருங்கள், அப்படியே மலைகளாக இருக்குது. அங்கனக்குள்ளே வந்து நிறையா அதுக்கு அதுக்கு பக்கத்துலேயே சிட்டி இருக்குது. இங்கே கூட நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நடந்து போயிட்டுருக்காங்க பாருங்கள். இதில் எனக்கு சரியாக தெரியுதான்னு தெரில, அங்கே எல்லோரும் நடந்து போயிட்டுருக்காங்க மேலே. இது என்ன ட்ரையல்னு பார்த்தீங்கன்னா கோகோ கிரேட்டர். இது ஒரு எரிமலையோட கிரேட்டர் தான். இதுவும் எரிமலையோட வாய் தான். அது கோகோ கிரேட்டர் அப்படின்னு போட்டிருந்தாங்க.
இப்போ அங்கேருந்து நாங்கள் கிளம்பி அடுத்த லுக் அவுட் எங்கே நிப்பாட்டியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லனாய் லுக் அவுட். இந்த லனாய் லுக் அவுட்டுங்கிறது இந்த இடம் வரைக்கும் தான் நம்ம நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கீழே போகக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. ஆனால் எல்லாரும் அதுக்கு கீழே போய் தான் நின்றுட்டுருக்காங்க ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்காக. ஏன்னா அங்கேருந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இவங்க எல்லாரோட ஃபேஸ் தான் தெரியுது, நம்மளால் ஃபோட்டோ எடுக்க முடியல. அதனால் எல்லாரும் அங்கங்கே போய் தள்ளி தள்ளி தான் நின்றுட்டுருக்காங்க. ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அந்த இடத்துல வந்து அந்த பாறையெல்லாம் வந்து கொஞ்சம் அவ்வளோ இதாக இருக்காது அப்படின்னு போட்டிருந்துச்சு. அங்கே கொஞ்ச நேரம் நின்று கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த கடலோட அழகையும் கொஞ்ச நேரம் நின்று ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த லுக் அவுட்லேருந்து கிளம்பி நாங்கள் வந்து அடுத்த லுக் அவுட் எங்கே போகிறோன்னா ப்ளோ ஹோல் அப்படிங்கிற இடத்துக்கு போக போகிறோம். இந்த இடத்துல காற்று ரொம்ப வேகமாகவே அடிச்சிச்சு. எங்கள் தொப்பியெல்லாம் பறந்து போயிருமோ அப்படின்னு பயமாக இருந்துச்சு. தலையை பிடிச்சிக்கிட்டே தான் நின்றுக்கிட்டு இருந்தோம். அந்த அளவுக்கு பயங்கரமாக காற்றடிச்சிச்சு. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே உள்ளவங்களை பார்க்குறது ரொம்ப அபூர்வமாக இருக்கும். ஃபுல்லாகவே வந்து டூரிஸ்ட்டு தான் அதிகமாக வருவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கொரியா, ஜப்பான் அந்த சைடு இருந்து டூரிஸ்ட்டு தான் அதிகமாக தெரிவாங்க. இந்த ஐலாண்ட் பார்த்திங்கன்னா யூஎஸோட வெஸ்ட்லேருந்து எவ்வளோ தூரமோ அதை விட கொஞ்சம் அதிகம் தூரம் தான் ஜப்பான்லேருந்து பார்த்தீங்கனாலவே. அதனால் அவங்களுக்கே இங்கே வந்துடலாம் நம்ம இங்கேருந்து போகிறதுக்குள்ளேயும். இப்போ அடுத்த இடம் பார்த்திங்கன்னா ஹலனா ப்ளோ ஹோல் வந்துட்டோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வந்து எல்லோரும் எங்கேயோ இறங்கி போயிட்டு இருந்தாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு சின்ன ஸ்விம்மிங் பூல் ஏரியா மாதிரி இருந்துச்சு. இந்த தீம் பார்க்லலாம் வந்து தண்ணி வந்து வேகமாக அலை அடிச்சிட்டே இருக்கும். அந்த இடத்துல எல்லோரும் குளிச்சுட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது பாருங்கள். எவ்வளோ ப்ளூயிஷாக இருக்குது பாருங்களேன் அந்த தண்ணி. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு அது. ஆனால் நாங்கள் அது இறங்கி போனோம் அப்படிங்கிறதுனால போகலை. அதுவும் தண்ணியோட வேகம் வேறு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. இந்த ஹொனலுவில் வந்து பார்த்திங்கன்னா பீச்லேயே வந்து தண்ணியோட வேகம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால தான் இப்போயும் ஹொனலுலு வந்து ஃபேமஸ் சர்ஃபிங் ஸ்பாட்டாக இருக்குது. இங்கே நிறைய பேர் சர்ஃபிங் பண்ண தெரிஞ்சவங்க நிறைய பேர் வராங்க. ஆனால் அவங்களாம் ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக சர்ஃபிங் பண்ணுறவங்க. அந்த மாதிரி இந்த அளவுக்கு ரொம்ப ரேஷான ஒரு கடலில் வந்து சர்ஃபிங் பண்ணுற அளவுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் இங்கே பண்ண முடியும். இந்த ஹெலனா ப்ளோ ஹோல் அப்படிங்கிற இடத்துல என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ராக் இருக்குல்ல, அந்த கடலுக்கு மேலே இருக்கிற ராக் மேலே அப்படியே அந்த தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரிச்சு அரிச்சு ஒரு ஓட்டை மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ தண்ணி ரொம்ப வேகத்தில் வந்து அடிச்சிச்சின்னா அந்த ஓட்டை வழியாக தண்ணி வந்து ரொம்ப அப்படியே ஸ்ப்ளாஷ் அடிக்குது பயங்கரமாக. ஆனால் அது எப்பயாவது தான் நடக்குது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி தான் இதை எடுக்கிற மாதிரி இருக்குது. இந்த இப்போ நடந்துச்சுல, ஆனால் இது எப்பயும் நடக்கிறதில்ல. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி நான் இந்த வீடியோ எடுத்தேன். ஒரு பத்து நிமிஷம் வீடியோ எடுத்தப்போ கொஞ்ச நேரம் தான் இது நடந்துச்சு. ஒரே ஒரு தடவை அப்படி தான் நடக்குது. இப்போ இங்கேருந்து கிளம்பி அடுத்து எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்து நாங்கள் போகிறது மாக்காப்பூ லுக் அவுட்டு. மாக்காப்பூ லுக் அவுட் வந்து எவ்வளோ தூரம் நடக்கணும் எந்த இன்ஃபர்மேஷனும் அவங்க போடல. இந்த ஊரில் எப்பயுமே ஒரு ட்ரையல் போனாலே இது எவ்வளோ தூரம் போயிட்டு வர எவ்வளோ நேரம் ஆகும், அதாவது எவ்வளோ மைல்ஸ் டிஸ்டன்ஸில் போயிட்டு வரலாம் அப்படின்றதெல்லாம் இன்ஃபர்மேஷன் இருக்கும். இங்கே எந்த இன்ஃபர்மேஷனும் இல்லை.
நாங்களும் வந்து அதனால் மொதல் நடக்க ஆரம்பித்தோம். ஒரு பாதி தூரம் நடந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இது ரொம்ப தூரம் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பசங்க வேறு உடனே பீச்சுக்கு போகணும் பீச்சுக்கு போகணும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஏன்னா ஒரு மணி ரெண்டு கிட்ட ஆயிடுச்சு. அவங்களுக்கு அப்போ பீச்சுக்கு போனால் தான் ஒரு அஞ்சு மணியோட வந்து ஒரு டேவை வந்து வைண்ட் அப் பண்ண முடியும். அதனால் பீச்சுக்கு போகணுன்னு சொன்னதுனால சரி அங்கேருந்து கிளம்பலான்னு கிளம்பிட்டோம். அங்கே பார்க்கும்போது அங்கே வந்து இந்த மைனா இந்த மாதிரி பறவைகள்லாம் நிறையா இருந்துச்சு. அது பார்க்க அழகாக இருந்துச்சு. இந்த இங்கே இதெல்லாம் நான் வந்து இந்த பக்கம் நாங்கள் இருக்கிற பாஸ்டன்லலாம் பார்த்ததில்ல இந்த பறவையெல்லாம். மைனா, அப்புறம் இது ஏதோ ரெட் கலர் மா தலை இருக்கிற மாதிரி இந்த ஊரோட பேர்ட்ஸு இதெல்லாம் போல் இருக்குது. இங்கே நிறைய இடத்துல இந்த ஊரோட பறவைகள்லாம் அழிஞ்சிருச்சு, அதனால் வெளிநாட்டிலேருந்து எந்த விலங்குகளையோ பறவைகளையோ கொண்டு வரக்கூடாது, அதனாலேயே இந்த ஊரோட நேட்டிவ் பறவைகள் விலங்குகள்லாம் அழிஞ்சு போச்சு அப்படின்னு எழுதி போட்டிருப்பாங்க நிறைய இடத்துல. பசங்க ரொம்ப ஆர்வமாக வேக வேகமாக பீச்சுக்கு போகணும் பீச்சுக்கு போகணுன்னு சொல்லிகிட்டே இருந்ததுனால நாங்கள் சரி பக்கத்துலேயே ஒரு பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே ஒரு பீச்சுக்கு போனோம். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா அலை பயங்கரமாக வந்துட்டு இருந்துச்சு. அந்த இடத்துல நிறைய பேர் பயங்கரமாக சர்ஃபிங் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம், இந்த இடத்துலலாம் பசங்களை விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கார்லேருந்தே அப்படியே வந்து பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அவங்களுக்கு வந்து விளையாடுற மாதிரி பீச் தான் வேணும். ஏன்னா பசங்க நல்லா தண்ணிக்குள்ளே விளையாடுவாங்க. அதனால் அதுவும் இங்கே நல்லா இங்கே வந்ததுலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம், இங்கே நல்லா வெயில் அடிக்கும், நீங்கள் இங்கே நல்லா விளையாடலான்னு. அதனால் ரொம்ப கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால் இந்த பீச்லேருந்தே கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் அடுத்து எங்கே போயிட்டுருக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹொனுலுலே ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற வைக்கிக்கி பீச்சுக்கு தான் போக போகிறோம். ஹொனுலுனாலே பீச்சுன்னு சொன்னாலே ரொம்ப ஃபேமஸ் வந்து வைக்கிக்கி பீச். நம்ம ஃப்ளோரிடாவோட மயாமி பீச் மாதிரி அது. அங்கே பார்த்தீங்கன்னா, ஆனால் அங்கே மயாமி பீச்சில் வந்து ஸ்விம்மிங் ரொம்ப ஃபேமஸ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து எல்லோரும் வந்து சர்ஃபிங் ரொம்ப ஃபேமஸ் இந்த பீச்சில். இதுக்கு முன்னாடி நாங்கள் மயாமி பீச்சோட வீடியோ போட்டிருக்கோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இருந்த பெரிய பிரச்சனையே வந்து பார்க்கிங் தான். இங்கேயும் அதே பிரச்சனை தான். இது அதே செட்டப் தான். மயாமி பீச்சும் இதுவும் கிட்டத்தட்ட ஒரே செட்டப் தான். அப்படியே பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு பீச் வாக் மாதிரி சூப்பராக இருக்கும். சிட்டியே இருக்கும். அதில் வந்து நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாமே இருக்கும். சாப்பிட்டுக்கிட்டே வந்து நம்ம பீச்சை பார்க்குற மாதிரி அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதே தான் இங்கேயும். ஆனால் இங்கே ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் என்னென்னா, இங்கே அங்கங்கே வந்து நம்மளுக்கு வந்து ரெண்டல் கொடுக்குறாங்க. அந்த சர்ஃபிங் போர்டு ரெண்டல் இருக்குது. ஆனால் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு சர்ஃபர்ஸ் மட்டும்தான் வந்து சர்ஃப் பண்ண முடியும் போல் இருக்குது. அவ்வளோ கடலோட வேகம் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. ஆனால் பசங்க குளிக்கிறதுக்கும் சில இடங்கள் இருக்குது. ஏன்னா இவங்க வந்து பீச்சை அப்படியே பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. தண்ணி வந்து அதிக வேகம் வரக்கூடாதுன்னு சில இடத்துல பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இடத்துல வந்து பசங்களும் குளிக்கலாம். டேஞ்சர், ஸ்ட்ராங் கரண்ட் வார்னிங் இதெல்லாம் இல்லாத இடத்துல வந்து நிறைய பேர் குளிக்கிறாங்க. அந்த இடத்துல தான் நம்ம வந்து குளிக்க முடியும். அப்படின்னாலே இங்கே லைஃப் கார்ட்ஸ்லாம் அங்கங்கே உட்காந்துருப்பாங்க. பசங்க ரொம்ப நேரம் கேட்டதுனால கடலுக்குள்ளே போயிட்டாங்க. இனிமேல் வந்து ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ்க்கு வரமாட்டாங்க. நான் இங்கே நான் மட்டும் எப்பயுமே ரொம்ப போக மாட்டேன். எனக்கு அவ்வளோவாலாம் பிடிக்காது கடலுக்குள்ளே போகிறது. கடலை சுற்றி அங்கனக்குள்ளே உட்காந்து வேடிக்கை பார்க்குறது, அதை உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கடலை சுற்றி வேடிக்கை பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா சில பேர் உட்காந்து புக் ரீட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சில பேர் அதில் படுத்து அப்படியே ரெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் பேர் வந்து அங்கங்கே வாக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சுற்றி நிறைய தென்னை மரம் அப்படின்னு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இங்கே கடலுக்குள்ளே டைரெக்டாக இப்படி வாக் பண்ணுற மாதிரி ஒரு பாத் போட்டிருந்தாங்க. அதில் சில பேர் வாக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த பாலினேஷியன் செட்டில்மெண்ட்ஸுக்கு அப்புறம் யூரோப்பியன் கல்ச்சரை இன்ட்ரடியூஸ் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் தாமஸ் குக்குங்கிறவர். அவர் உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் உள்ள யூரோப்பியன் கல்ச்சர் உள்ளே வந்து அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து நிறைய பிஸ்னஸ் மேன் வந்து அக்ரிகல்ச்சர் பண்ணுறதுக்காக உள்ளே வந்து சுகர் கேன் ஃபார்மிங்கெல்லாம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பீச் வந்து சர்ஃபிங்க்கு ஃபேமஸுங்கிறதுனாலே இந்த மாதிரி ஒரு சிலை வச்சுருக்கிறாங்க. பீச்சோட இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிட்டி லைஃப் மாதிரி இருக்கும். இது நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப நேரமாக ஆக்டிவாக தான் இருக்கும் இந்த ஏரியா ஃபுல்லாக. இங்கே எல்லாருமே வந்து நல்லா ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டுட்டு இந்த பீச்சை வந்து பார்த்துட்ருப்பாங்க நைட் லைட்டில். அதுக்கப்புறம் இந்த ஐலாண்டை பார்த்தீங்கன்னா கிங் கமஹமேஹா அப்படிங்கிற ஒரு மன்னர் தான் ஆண்டுட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறமா இந்த பிஸ்னஸ் மேன் இவங்கெல்லாம் யூஎஸோடு சேர்ந்து இந்த மன்னர் ஆட்சியை வந்து கடைசியாக முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அவங்க கடைசியாக ஆண்டுட்டு இருந்தவங்க வந்து குயின் வந்து லிலோகுவானி அப்படிங்கிறவங்க தான் ஆண்டுட்டு வந்திருக்காங்க. அவங்களோட பீரியடில் அவங்கள அரெஸ்ட் பண்ணி அப்புறம் வந்து இது யூஎஸோட சேர்ந்துருக்கு. இந்த யூரோப்பியன் கல்ச்சர் உள்ளே வந்ததுனால வந்த நிறைய டிசீசஸ் எல்லாம் வந்து தாக்கு பிடிக்க முடியாமையே இந்த ஹவாயன் பீப்புள் வந்து நிறைய அழிஞ்சு போயிட்டாங்க. அவங்களோட ஆரிஜின் பீப்புள் வந்து இப்போ நிறைய இல்லை, அந்த பாப்புலேஷனே வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த சுகர் கேன் பிளான்டேஷனில் ஒர்க் பண்ண வந்தவங்க, பைனாப்பிள் பிளான்டேஷனில் ஒர்க் பண்ண வந்தவங்கெல்லாம் சேர்ந்து அவங்கெல்லாம் உள்ளே வரவும் நிறைய மிக்ஸ்டு கல்ச்சர் வந்திருக்கு. ஜப்பான், அதுக்கப்புறம் ஃபிலிப்பைன்ஸ் அங்கேருந்தெல்லாம் வந்து இங்கே செட்டில் ஆகிருக்காங்க. அப்போ வந்து மிக்ஸ்டு கல்ச்சர்ஸ் நிறையா உள்ளே வந்திருக்கு. அப்படி வந்ததுனால தான் வந்து இங்கே ரைஸ் கல்டிவேஷனும் ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால இங்கே ரைஸும் இப்போ விளையுது. இங்கே நம்மளுக்கு சைக்கிள்லாம் கூட வாடகைக்கு கொடுப்பாங்க. இந்த இந்த இதில் போயிட்டு நம்ம வந்து சைக்கிள் ரெண்ட் பண்ணிவிட்டு அதுலேருந்து எடுத்து லாக்கில் அவங்க ஒரு பின்கோ பின் நம்பர் மாதிரி கொடுப்பாங்க. அதை என்ட்ரு பண்ணால் அந்த லாக்கை எடுத்துகிட்டு நம்ம சைக்கிள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். எயிட்டீன் ஃபிஃப்டிஸ்லேயே வந்து அமெரிக்க படைகள்லாம் சேர்ந்து ஹவாயை வந்து அவங்களுக்கு கீழே கொண்டு வந்திருந்தாலும் இவங்க வந்து அஃபிஷியலாக வந்து இவங்க அஃபிஷியலாக யூஎஸோட ஃபிஃப்த் ஸ்டேட் ஆனது நைன்டீன் ஃபிஃப்டி நைனில் தான். அதுவும் பேர்ல் ஹார்பர் அட்டாக்குக்கெலாம் அப்புறம் தான் நடந்த ஒரு ஓட்டெடுப்பில் தான் வந்து மெஜாரிட்டி ஆகி இவங்க எல்லாரும் யூஎஸோட இணைஞ்சிருக்காங்க. இந்த பீச் எப்படி இவ்வளோ சர்ஃபிங்க்கு ஃபேமஸ் ஆச்சுன்னா ஆயிரத்தி எண்ணூறுகள்லேயே வந்து ஹவாயன் மக்கள் வந்து சர்ஃபிங்கை பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. சின்ன சின்ன போட்டை உருவாக்கி அந்த அந்த மாதிரியான பேடை உருவாக்கி அவங்க வந்து சர்ஃபிங் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கான ஹிஸ்ட்ரியும் அவங்க எழுதி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து யூரோப்பியன் செட்டில்மெண்ட்னால சர்ஃபிங்கிறது ரிலீஜியஸ் பிலீஃபுக்கு அகெயின்ஸ்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை கொஞ்ச நாள் தடை பண்ணி வச்சுருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் இது வந்து பெரிய சர்ஃப் கேபிட்டலாகவே மாறிடுச்சு. இங்கே உள்ள அலைகள் வந்து எவ்வளோ தூரம் சர்ஃபிங் பண்ணலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க அப்படின்னா எட்டு ஃபீட்டுக்கு மேலேயே மேலே போய் உங்களை வந்து கரைக்கே கொண்டு வந்து விட்டுரும். ஒரு அலையே வந்து கரைக்கு கொண்டு வந்து விடுற அளவுக்கு ஸ்பீடாக இருக்கும் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அதனால தான் இங்கே ரொம்ப எல்லாருமே ஆர்வமாக வந்து சர்ஃபிங் பண்ணுறாங்க. இப்போ நாங்கள் எங்கள் காரை எடுக்கிறதுக்கு கிளம்பிட்டோம். இங்கே தெரிகிற அந்த மலையை பார்த்தீங்களா, இது ஃபுல்லாகவே அந்த டைமண்ட் ஹெட் தான் இங்கே தெரியுது.
இப்போ அடுத்து நாங்கள் டின்னர் சாப்பிட்றதுக்கு அதே இந்தியன் ரெஸ்டாரண்ட் நியூ காமனா கிச்சன் தான் போகிறோம். அங்கே போய் டின்னர் சாப்பிட்டு இதோட எங்கள் டேவை முடிச்சுக்க போகிறோம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ளைட் ஏறி நம்ம பாஸ்டன் போக வேண்டியதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.